அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் பார்க்கக்கூடியது 2026 புத்தாண்டு ராசி பலன் தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம பார்க்கக்கூடிய ராசி என்னென்னு கேட்டிங்கன்னா மிதுன ராசி நண்பர்களுக்கு பார்க்க போகிறோம். மிதுன ராசி நண்பர்களுக்கு பார்க்குறப்ப இந்த வருடத்தில் 2026 பயிற்சி அப்படின்னு பார்த்தோம்னா ராகு கேது பயிற்சி ஒன்று, ரெண்டாவது குரு பயிற்சி. உங்கள் ஜென்மத்தில் இருக்கிற குரு பகவான் பார்க்குறப்ப ஜூன் மாதத்திற்கு பிறகு உங்கள் ராசிக்கு ரெண்டாவது இடத்துல தனஸ்தானத்தில் உச்சம் பெற்று அமர போகிறாரு. ஒரு மிகப்பெரிய ராஜயோகம் உங்களுக்கு காத்திருக்கு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். முதல்ல இந்த 2026 ரெண்டு டைப்பாக பிரிச்சுக்கலாம். சொல்லப்போனால் ஜூன் மாதம் வரைக்கும் ஒரு பாகமும், அதே மாதிரி ஜூன் மாதத்துக்கு பின்னாடி ஒரு அமைப்பாகவும் பிரித்தோம். ரெண்டு கேட்டகரியாக பிரித்து நம்ம இந்த பதிவை பார்ப்போம். இப்போ பார்த்தோம்னா வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய விஷயம் நிறைய விஷயம் உங்களுக்கு வந்து சேரும். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தோம்னா வந்துட்டு மிதுன ராசி நண்பர்கள் இந்த 2023 காலகட்டங்கள் சரி, 2024 காலகட்டங்கள்லாம் சரி, இந்த 2025ம் சரி, இந்த 2023 இந்த 2024 இந்த காலகட்டங்கள் பட்ட கஷ்டம் இனிமேட்டுக்கு வாழ்க்கையில் எப்பயுமே படக்கூடாது அப்படின்னு நினச்ச காலங்கள் உண்டு. இந்த 2025 ஒரு சில நண்பர்களுக்கு நிறைய கஷ்டங்கள் கண்டிப்பாக அனுபவிச்சுட்டு தான் வந்துட்டுருக்குறீங்க. ஏன்னா மன வருத்தம், மனவேதனை, மன கஷ்டம், மனக்குழப்பம், இவருக்கு முன்னாடி நம்மளை இவ்வளோ போட்டு சங்கடப்படுத்துகிறாங்களே, இவனா நம்மளுக்கு வந்து அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு ஆகிப்போச்சு, இப்படி இருந்த மனுஷன் இப்போ இன்றைக்கி வந்துட்டு இப்படி நம்மக்கிட்ட வந்துட்டு ஒரு விஷயங்கள் சொல்கிறாரு அப்படின்ற மாதிரி என்ன தெரில, ஏதோ ஒரு மனசை போட்டு அழுத்துகிற மாதிரி ஒரு மன குழப்பத்துக்குள்ளே எதையுமே பேச முடியாமல், எதையுமே சொல்ல முடியாமல், எல்லா விஷயமே தெரிஞ்சும் தெரியாத மாதிரி உட்காந்துருக்கிற நிலமையில இப்போ 2025 வாழ்ந்து வந்துட்டுருக்கிற மிதுனராசி நண்பர்களுக்கு இந்த டைம் இந்த 2026 ஸ்டார்டிங்கில் எப்படிங்க இருக்கும், நல்லா இருக்குமா, இனிமேட்டுக்கு போகிற பாதை நல்லா இருக்குமா, இனிமேட்டு 2026 போகிறப்ப அது நல்லா இருக்குமா, ஜூன் மாதத்துக்கு அப்புறம் நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேங்க, இதுவரைக்கும் எதிர்பாராத ஒரு வாழ்க்கை, இதுவரைக்கும் கிடைக்காத ஒரு வாழ்க்கை, இதுவரைக்கும் ஆசைப்பட்ட ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேருதுங்க. ஏன்னா 12 வருஷத்துக்கு ஒரு டைம் நடக்கக்கூடிய குரு உச்சம் பகவான், குரு உச்சம் பெற்ற குரு உங்கள் ராசியில் வந்து அமரார். கடகத்தில் உட்காரும்போது அது பத்தாவதும் பார்வையாக உங்கள் ராசிக்கு பத்தாம் பார்வையாக சொந்த வீட்டையே பார்க்குறாரு. அதுவும் மிகச்சிறப்பு. ஜென்ம நிலவரங்கள் மிகச்சிறப்பு, வாழ்வாதாரங்கள் சிறப்பு, பொருளாதாரங்கள் சிறப்பு, வாழ்க்கை சிறப்பு. ஒப்பனா சொல்லப்போனால் இது நாள் வரைக்குமே பட்ட கஷ்டத்துக்கு ஒரு பிராயச்சித்தம் இந்த 2026 இந்த பரிகாரம் ஒரு அனுகிரகம் அப்படின்றது கண்டிப்பாக இந்த 2026 கண்டிப்பாக கிடைக்கும். 2025 ஏதோ அள்ளிக்கிற அளவுக்கு இல்லைனாலும் கிள்ளிக்கிற அளவுக்கு ஏதோ வாழ்க்கை ஓடிட்டு இருந்திருக்கும். ஆனால் 2026 அள்ளுற அளவுக்கு உங்களுக்கு நல்ல பலன்கள் கண்டிப்பாக கொடுக்குது, நல்ல பலன்கள் கண்டிப்பாக இருக்குது. ஓப்பனாக சொல்லப்போனால் இது வரைக்குமே நான் நிறைய கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதிட்டேங்க, நீட்டுக்கு எழுதிட்டேங்க, போலீஸுக்கு எழுதிட்டேங்க, எல்லா எக்ஸாமும் இப்போ குரூப் 1, குரூப் 2, குரூப் 3 எல்லா வகையிலுமே எழுதிட்டேங்க. 1 மார்க்கு, 2 மார்க்கு, 3 மார்க்கில் மிஸ் ஆயிடுச்சுங்க அப்படின்றவங்களுக்குலாம் இந்த 2026 ஜூன் மாதத்திற்கு பிறகு கண்டிப்பாக நீங்கள் விடாமுயற்சியை கண்டிப்பாக நீங்கள் தொலைநோக்கு வந்துகிட்டே வாங்க. கண்டிப்பாக ஜூன் மாதத்துக்கு அப்புறமா கண்டிப்பாக நீங்கள் ஒரு எக்ஸாமில் ஜெயிச்சு நீங்கள் ஒரு நல்ல ஒரு கவர்மெண்ட் ஜாப்பு கண்டிப்பாக போய் செட்டில் ஆவீங்க. அதே மாதிரி இது வரைக்கும் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கிறவங்க பிஸ்னஸில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை, கடை பூட்டின கடை பூட்டின கடையாக தான் இருக்குது, கடை எதுக்கு போட்டுன்னு தெரியல, எந்த நேரத்தில் ஆரம்பிச்சுன்னு தெரியல, அந்த கடை மூடின கடை மூடின மாதிரி தான் இருக்குது. அந்த கடையில் போய் உட்காந்தாலுமே ஒரு நாளைக்கு 200, 300, 400 அந்த மாதிரி தாங்க வியாபாரம் போகுது. அதுக்கப்புறம் நம்ம வெளியே போயிடலாம், வேற எங்கேயாச்சும் போயிடலாம் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. எதை நோக்கி எதை பெருசுன்னு தோணுதோ அதை நோக்கி போகிற மாதிரியே மைண்டு போயிட்டுருக்குது. அவங்க சொல்கிறாங்க அதை பண்ணுறோம், இவங்க சொல்கிறாங்க இதை பண்ணுறோன்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒன்று பண்ணுறதுன்னு தோணுதே தவிர இருக்கிற விஷயத்த வச்சு நம்ம ஒரு விஷயங்கள் பண்ணணும்னு தோணவே மாட்டேங்குதுங்க. அதனால் வந்துட்டு 2026 கண்டிப்பாக சொல்கிறேங்க, பிஸ்னஸ்லேயும் சரி தொழில்லையும் சரி, இது வரைக்கும் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணாமல் இருக்கிறவங்களுக்கும் சரி, ஒரு ப்ரெஷர் முடிச்சுட்டு காலேஜ் முடிச்சுட்டுங்க 3 மாதமாக வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்குறேன், எந்த வேலையும் கிடைக்க மாட்டேங்குதுங்க, நானும் யாரையாச்சும் பிடிச்சி மேலே போயிடலான்னு ஆசைப்பட்றேங்க அப்படின்றவங்களுக்கும் சரி, இந்த 2026 உங்களுக்கு காத்திருக்கு. ஃபஸ்ட்டு 2026 ஜூன் மாதம் வரைக்கும் விதையை நடுவீங்க, 2026 ஜூன் மாதத்துக்கு பிறகு அறுவடை பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு டெம்பரவரியாக உள்ளே போவீங்க. 2026 ஜூன் மாதத்துக்கு அப்புறமா அதில் நீங்கள் பர்மனெண்ட்டாக கண்டிப்பாக ஆவீங்க. ஒரு கடையை ஓப்பன் பண்ணோன்னா எப்படி ஒரு 6 மாதம் கொஞ்சம் டல்லாக இருக்குமோ அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு 6 மாதம் கொஞ்சம் டல்லாக போகிற மாதிரி. ஆனால் அந்த இடத்துல வேலை இருக்கும், பெரிய லெவல் சம்பளம் இல்லாமல் ஒரு வேலை இருக்கும். ஆனால் 2026 ஜூன் மாதத்துக்கு பிறகு தனஸ்தானத்தில் உச்சம் பெற்ற குரு பகவான் பயணம் பண்ணுறாரு. அதே மாதிரி குரு பகவானோட பார்வை 9ஆம் பார்வையை உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்குறாரு, சொந்த குருவோட வீட்டையே. அப்படி பார்க்கும்போது கண்டிப்பாக சொல்கிறேங்க, மிகப்பெரிய ஒரு ராஜயோக பதவி உங்களை நோக்கி வருது. நீங்கள் எதிர்பாராத வாழ்க்கை, நீங்கள் எதிர்பார்த்த ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். நான் சொன்னால் உங்களுக்கு புரியாது, ஒரு மேஜிக் மாதிரி ஓப்பனாக சொல்லப்போனால் வந்துட்டு அனுபவித்து பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும் அப்படின்ற மாதிரி தான் நான் சொல்கிறது. இந்த 2026 மிதுனராசி நண்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் கண்டிப்பாகவே இருக்குதுங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, குடும்பம் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது வந்துட்டு குடும்பத்தில் இது வரைக்குமே ஒரு குழப்பமாக இருக்குங்க. அடுத்த கட்டம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, வருமானத்துக்கு பிரச்சனையாக இருக்குது, கடன் பிரச்சனை அதிகமாகிருச்சு, இதை தொட்டு அதை பண்ணுறான், 5 ரூபா தானே கட்டிக்கலாம், 10 ரூபா தானே கட்டிக்கலாம், 5 ரூபா தானே கட்டிக்கலாம் அப்படின்னு நினச்சி நினச்சி வாங்கிட்டேன். ஆனால் இப்போ பார்த்தா பின்னாடி பார்த்தா அது கட்ட முடியாமல் உட்காந்துருக்குதுங்க அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த டைமில் சொல்கிறேன், கடன் குறையிறதுக்கான ஒரு நேரம்.
விநாயகர் பகவானை வழிபட்டுட்டே வாங்க. கண்டிப்பாக கடன் குறையறதுக்கான ஒரு நேரம். கடன் கண்டிப்பாக அந்த டைமில் 50 லட்சமாக இருந்தாலும் சரி, 25 லட்சத்தை பாதிக்கு பாதி கடன் கண்டிப்பாக நீங்கள் கற்பீங்க. அதுக்கான வாய்ப்பு இந்த 2026 உங்களுக்கு வந்து சேரும். வீடு வாங்க முடியாமல் இருக்கிறவங்களுக்கு வீடு வாங்குறதுக்கான யோகம் வரும். நிலம் வாங்க முடியாமல் இருக்கும் நிலம் வாங்குறதுக்கான யோகங்கள் வரும். புதிய விஷயங்கள் பண்ணுவீங்க, பெரிய விஷயங்கள் பண்ணுவீங்க. இது வரைக்குமே உங்களை ஒரு இதாக பார்த்துட்டு இருந்தவங்க அவங்களுக்கு முன்னாடி வாழ்ந்து காமிச்சு, பரவாயில்ல இந்த பையன் வந்துட்டான், பரவாயில்ல இவர் வந்துட்டார், பரவாயில்ல இவர் ஒரு பெரிய இடத்துக்கு வந்துட்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்களே தலை நிமிர்ந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு வாழ்க்கையில் வாழக்கூடிய ஒரு யோகம். தொழில் வகையில், பிஸ்னஸ் வகையில், குடும்பத்தின் வகையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக நீங்கள் சந்திப்பீங்க. அதே மாதிரி காதல் சார்ந்த விஷயம், இது வரைக்கும் லவ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, திருமணம் பண்ணலாமா அப்படின்றன்னு ஆசைப்படுறவங்க, வீட்டில் சொல்ல முடியாமல் உட்காந்துருக்கிறவங்க, உங்களுக்கு எல்லாமே திருமணமே இது வரைக்கும் 35-40 வயசு ஆயிடுச்சுங்க, திருமணமே இன்னும் ஆகலை, அக்காவுக்கு முடிக்கலாம்னு முடித்தேன், தம்பிக்கு முடிக்கலான்னு முடித்தேன், ஆனால் எனக்கு பார்த்தா இப்போ பார்த்தா பிறகு பார்த்தா வயசு போயிடுச்சு, எப்படி நான் என்ன பண்ணுறது தெரில, கஷ்டம் கஷ்டம் ஓடி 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 காசு இல்லைன்னு சொல்லிட்டு ஓடிட்டே இருந்தேன், இப்போ பார்த்தா காசு இருக்குது, திருமணம் பண்ணுறதுக்கு வயசு போயிடுச்சு, அங்கே வெளிநாடு போயிருந்தேன், வெளிநாடு போன இடத்துல வந்துட்டு திருப்பி வர்றதுக்கு கொஞ்சம் வயசாயிருச்சு, அதனால் திருமணம் பண்ண முடியாமல் இருந்துட்டேன் அப்படின்றவங்களுக்கெல்லாம் வந்துட்டு இந்த டைமில் உங்களோட குரு பார்வை உங்கள் ராசியை சொல்லப்போனால் வந்துட்டு அஞ்சாம் பார்வையை வந்துட்டு பார்க்குறனால ஏழாம் பார்வையை பார்க்குறப்ப உங்களுக்கு தனுசு ராசி ஏழாம் பார்வை உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்குறப்ப கண்டிப்பாக சொல்கிறேங்க, ஜூன் மாதத்துக்குள்ளே திருமணம் ஆகாத நபர்கள் கண்டிப்பாக திருமணம் ஆகும். திடீர் திருமணங்கள் நடக்கும். லவ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு திடீர் திருமணங்கள் நடக்கும். திடீர்னு சரி பாருங்கள் பேசுங்க முடிக்கிற அப்படின்ற மாதிரி முடிப்பீங்க. லவ் பண்ணிட்டு இருக்கிறவங்க திடீர் திருமணம் பண்ணிக்கலாம்னு ஆசைகள் வந்து திடீர்னு திருமணம் பண்ணிக்குவீங்க, அதுவும் நடக்கும். திருமண யோகமும் சூப்பராக இருக்குது. இது வரைக்குமே குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சுக்கிர பகவானை பார்க்குறப்ப நரம்பியல் ரீதியிலிருந்து வந்த பிரச்சனைகள், நரம்பு சார்ந்த விஷயத்துலேருந்து வந்த பிரச்சனைகள், இந்த மாதிரி வாழ்வு சார்ந்த விஷயத்துல இருந்த பிரச்சனைகள், இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த குழந்தை பாக்கியத்தில் தடைப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே இந்த டைம் எல்லாமே நிவர்த்தனையாகி ஒரு மிகப்பெரிய ஒரு குழந்தை பாக்கியத்துக்கான அமைப்பு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். குழந்தை பாக்கியத்துக்கான அமைப்பு கிடைக்கும். குழந்தை பாக்கியத்துக்கான அனுகிரகம் கிடைக்கும். இது வரைக்கும் குழந்தையே இல்லைங்க, பிரச்சனையாக இருக்குது, சங்கடமாக இருக்குது, மாதம் மாதம் வந்துட்டு அந்த பார்க்கும்போது ஒரு மனசுக்குள்ளே ஒரு மன வருத்தம் ஏற்படுத்துதுங்க அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக அந்த டைம் குழந்தை பாக்கியம் உறுதியாகவே கிடைக்கும். வாழ்வாதாரம் பெருகும், வாழ்க்கை பெருகும், உத்தியோகங்கள் பெருகும், நிலவரங்கள் பெருகும், நல்லதே நடக்கும், மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி வெளிநாடு பிரயாணங்கள், வெளியூர் பிரயாணங்கள் போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. லவ் பண்ணுறவங்களுக்கும் சூப்பரான வாய்ப்பு, தொழிலுக்கும் சூப்பரான வாய்ப்பு, திருமணத்துக்கும் சூப்பரான வாய்ப்பு. வேறு என்னங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களுக்கு மெயினாக ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களுக்கு, பெண்களுக்கெல்லாம் வந்துட்டு 30 வயசு ஆயிடுச்சுங்க, 32 வயசு ஆயிடுச்சுங்க, ஒரு பால்வாடியில் வேலை தேடிட்டு இருக்கிறேங்க, ஒரு டீச்சராக வேலை தேடிட்டு இருக்கிறேங்க, ஏதாச்சும் ஒரு வாய்ப்பு கிடைக்குமாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பெண்களுக்கு இந்த டைமில் எளிய முறையில் வேலைகள் கிடைக்கும். எளிய முறையில் உங்களுக்கு ஒரு வேலைகள் வந்து அமையும். ஆட்டோமேட்டிக்காக எளிய முறையில் வேலைகள் வந்து அதுவாகவே தானாகவே வந்து அமையும். அந்தளவுக்கு வேலை சார்ந்த விஷயங்களுக்கும் சிறப்பாக இருக்குது. எல்லாமே நல்லா இருக்குதுங்க. இந்த 2026 மிதுனராசி நண்பர்கள் ராஜயோக வாழ்க்கை, ராஜயோக பதவி, ராஜயோக வாழ்வாதாரம் கண்டிப்பாக நடக்கும். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். கண்டிப்பாக நல்லதே நடக்கும். கவனமாக இருங்க. நன்றி, வணக்கம்.